இந்த மாதிரியான மருந்து பாட்டில்ஸ் நம்ம எல்லாருடைய வீட்லயுமே வந்து இருக்கும். மெயினா நம்ம குழந்தைகள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா சளி, காய்ச்சல், இருமலுக்காக இந்த மெடிசன்ஸ் எப்பவுமே எமர்ஜென்சிக்காக நம்ம வச்சிருப்போம். ஆனா இருமல் மருந்தை தொடர்ந்து குடிச்சதுனால ஒரு பதினோரு குழந்தைகள் வந்துட்டு பரிதாபமா இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? எஸ், இப்ப ரீசெண்டா மத்திய பிரதேஷ் அண்ட் ராஜஸ்தான்ல பதினோரு குழந்தைகள் சளி இருமல்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுத்து இருமல் மருந்து டானிக் குடிச்ச குழந்தைகள் வந்து kidney failure ஆகி இறந்துருக்காங்க. அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. ஸோ இதை வந்து ஒரு awareness க்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் அதை வந்து news ல வந்து நீங்க கேள்வி வந்து பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. பட் தெரியாதவங்களும் இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய மெடிசன்ல நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம குழந்தைங்க மேல நம்மளுக்கு தான் அக்கறை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கணும். மருத்துவமும் சரி, கல்வியும் சரி, அது ஒரு சர்வீஸ் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருந்து மாறி அது ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறதுக்கு மாறி பல வருஷம் வந்து ஆயிருச்சு. ஸோ அவங்க வந்து ஒரு பிஸ்னஸாக தான் இதை வந்து பார்க்குறாங்க. பட் நம்மளுக்கு நம்மளுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியமோ அவங்களுடைய பாதுகாப்பும் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து டாக்டர்ஸை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நம்பி அவங்க கொடுக்கறத நம்ம அப்படியே வந்து குழந்தைகளுக்காக நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அதுல சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம மிஸ்டேக் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அப்படி என்ன நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கறது இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்ப வந்து மழை சீசன் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா குழந்தைங்களுக்கு வந்துட்டு காய்ச்சல், சளி, இருமல் அப்படிங்கிறது வந்து வரும். So one or two days வந்து வெயிட் பண்ணுங்க. டாக்டர்ஸே நார்மலா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஃபீவர் வந்தா ஒன் ஆர் டூ டேஸ் வந்து இருக்கிறது பெட்டர். ஆனா டெம்பரேச்சரை பொறுத்து இருக்கு, ஓகேங்களா? எதுக்கு நம்ம உடனடியா மருத்துவரை பார்க்கணும், எதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நீங்க இம்மீடியட்டா ஹெவி டோஸ் வந்து கொடுக்குறீங்க, இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து லீவ் கட் ஆகக்கூடாது, நம்மளே ஆஃபீஸ்க்கு போகணும்னா கூட இன்னைக்கு லீவ் ஆகக்கூடாது, இன்னைக்கு கம்பல்சரி நான் மீட்டிங் அட்டன் பண்ணணுங்கிறதுக்காக ஹெவி டோஸ் ஒரு இன்ஜெக்ஷனோ மருந்தோ ஏதாவது ஒண்ணு எடுத்ததும் அடுத்த நாளே சட்டில் ஆகணும், அடுத்த வேலையே நம்மளுக்கு வந்து சட்டில் ஆயிடணும். ஸோ அடுத்து நான் வந்து வேலைக்கு போகணுங்கிற அவசரத்துலதான் நம்ம வந்திருக்கோம். ஆனா அது நம்மளுடைய பாடியில எந்த அளவுக்கு இம்பாக்ட் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதே வந்து கிடையாது. ஸோ ரீசெண்டா வந்து நான் ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டேன். நம்ம இந்த என்ன சொல்றது, மூச்சு விடுறதுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா ஆவி பிடிக்கிறதுக்காக நம்ம வைப்போம் இல்லையா? ஸோ அந்த ஆவி பிடிக்கிற விஷயமே ஏன் கொண்டு வர்றாங்க அப்படின்னா, நம்ம டேப்லெட் வந்து நம்ம எந்த விஷயத்துக்கோ ஒரு தலைவலியோ காய்ச்சலோ எதுக்கு நம்ம எடுத்துக்கிட்டாலுமே அந்த டேப்லெட்டை வந்து நம்ம முழுங்கும் போது நம்ம பாடிஸ்னுடைய எல்லா பார்ட்டுமே நம்மளுக்கு வந்து அஃபெக்ட் வந்து ஆகுமாமா. ஸோ நம்ம வந்து எது ஒரு பர்டிகுலர் ஒரு பார்ட்டுக்காக நம்ம எடுக்கக்கூடிய டேப்லெட், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு ஒரு வயிறு வலிக்காக நம்ம வந்து ஒரு பெயின் கில்லர் வந்து எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அது ஹார்ட்டையும் அஃபெக்ட் பண்ணும், அண்ட் பிரெயினையும் அஃபெக்ட் பண்ணும். இந்த மாதிரி கல்லீரல், நுரையீரல் இது எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணும். அதை அஃபெக்ட் பண்ணிட்டு தான் அந்த ஒரு மெடிசன் என்ன பர்பஸ்க்காக நம்ம எடுத்திருக்கோமோ அது வந்து கியூர் ஆகுமா. ஸோ நுரையீரல்ல இருக்கக்கூடிய சளிகள் பிரச்சனைகள் எல்லாமே குறை குறையறதுக்கு வந்துட்டு டேப்லெட் எடுத்து மற்ற பார்ட்ஸ் எல்லாம் அஃபெக்ட் பண்றதை விட ஸோ அந்த ஆவி பிடிக்கிறது வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது டேரக்டா நுரையீரலுக்கு வந்து சுவாச குழாய் மூலியமா போகும். ஸோ அது வந்து மற்ற பார்ட்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மெடிசனே நம்ம வந்து டேப்லெட்டா இருந்தாலும் சரி, சிரப்பா இருந்தாலும் சரி, நம்ம அதிகமா எடுத்துட்டோம் அப்படின்னா கிட்னி வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப பேசிக். இதை நிறைய டாக்டர்ஸ் வந்து சொல்றதே இல்லை. நம்மளே கண்டினியூஸா வந்து ரெகுலர் கஸ்டமர்ஸ் மாதிரி வந்து போயிட்டே இருக்கோம். இப்போ ஒரு ஃபீவர் நம்ம போறோம், ஒரு four days five days one week ஆகுது, நம்மளுக்கு செட்டில் ஆகலைன்னா திரும்பி நம்ம போறோம். அதுல எவ்வளோ டேப்லெட் எவ்வளோ மருந்து நம்ம எடுத்திருப்போம், அது எப்படி நம்மளுடைய பாடி வந்து கன்சியூம் பண்ணிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம யோசிக்கிறதே இல்லை. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டேப்லெட் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து பாருங்க. அந்த மருந்துக்கு அவங்களுக்கு வந்து அது செட்டில் ஆகல அப்படிங்கிற பட்சத்துல மறுபடியும் டாக்டரை வந்து கன்சல்ட் வந்து நீங்க பண்ணுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த மருந்தை வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டோம், அதை முடிக்கிற வரைக்கும் இது ஃபுல்லா பாட்டில் கம்ப்ளீட் பண்ணாதான் கியூர் ஆகும். நான் மூணு நாள் கொடுத்துட்டேன் எப்படி சரியாகும் அப்படின்னு நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஃபுல் பாட்டில் எல்லாம் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணா உடனே சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அதனால குழந்தைங்க விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா வந்து இருங்க. இதை விட இது அதிர்ச்சி வந்து என்ன அப்படின்னா, இது அஃபெக்ட் ஆனது வேற ஸ்டேட்ல, ஆனா அந்த மருந்து வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய இடம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு. ஸோ மெடிக்கல் கவுன்சிலா இருக்கட்டும், அதுல அவ்வளோ ஹெவி டோஸ் வந்து இருக்கு. அது வந்து குழந்தைங்க வந்து ஒரு ஒன் வீக் எடுத்துக்கும் போதே கிட்னி வந்து அஃபெக்ட் ஆகுது, ஃபெயிலியர் ஆகுதுன்னா அதுல எந்த அளவுக்கு வந்து அஃபெக்ட் ஆகக்கூடிய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருக்கு, ஹெவி டோஸ் வந்து இருக்கு அப்படிங்கறத ஏன் வந்து செக் பண்ணாம மார்க்கெட்ல கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ அந்த பிராண்டுடைய நேம் வந்து பாத்தீங்கன்னா Coldrif அப்படிங்கிறதா அந்த கம்பெனியினுடைய நேம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை மெடிக்கல் ஷாப்லயோ இல்லை டாக்டர்ஸ் கிட்டயோ யாராவது வந்து கொடுக்குறாங்க அப்படின்னாவோ, இல்லை நீங்க வீட்டுல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னாவோ அதை தயவு செய்து அவாய்ட் வந்து நீங்க பண்ணிக்கோங்க, அதை வந்து எடுக்காதீங்க. ஒரு சில டாக்டர்ஸ், நான் எல்லாரையும் மென்ஷன் பண்ணல, பட் ஒரு சிலர் வந்துட்டு பிராண்ட் ஒரு என்ன சொல்றது ஒரு மூணு நாலு பிராண்ட், இப்போ இருமலுக்குன்னு மருந்து எடுத்துக்கிட்டோம்னாவே அதுலயும் ஒரு மூணு நாலு கம்பெனிஸ் இருக்கு. ஸோ ஒண்ணு கேட்கலாம்னா அடுத்த தடவை போகும்போது வேற ஒரு விஷயம் இது பண்றாங்க, எழுதி கொடுக்குறாங்க. பட் நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா நம்ம கேட்கும் போது ஓகே இது ரிலீஃப் ஆகல, இது வந்து எம்ஜிஸ் வேறையா இருக்கும், ஸோ டோஸ் கொஞ்சம் ஹை ஹெவியா இருக்கும், இதுல இதை வந்து கொடுக்குறோம், நீங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா தான் சரியாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய ஓன் சஜஷன் சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, வீட்டில் ஏதாவது ஹோம் ரெமடிஸ் பண்ண முடியுமான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸ் அப்படியே வந்து வீட்லயே விடுங்க. ஃபீவர் இருந்தால் அது நல்லதுதான், உள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாமே வெளியில ஏறணும், அதுக்கு அதுதான் வந்து அந்த ஃபீவருடைய ப்ரொசீஜரு. நீங்க ஃபீவர் வந்து அடுத்த செகண்டே உள்ள வந்து மருந்து கொடுத்து இறக்கிட்டீங்கன்னா அதுல ஒண்ணுமே பண்ண முடியாது. பட் டிகிரிஸ் வந்து டெம்பரேச்சர் அதிகமாகுது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா குழந்தைங்களால வந்து தாங்க முடியாது. ஸோ அதுக்கு வந்து நம்ம மெடிசன் வந்து கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ ஹாஸ்பிட்டல் பக்கமே போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனா நம்ம என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. வீட்லயே நல்லா வந்து பச்சை தண்ணியில நல்லா த டவல் நினைச்சு டவல் பாத் வந்து அவங்களுக்கு கொடுங்க, தொடச்சு நல்லா எடுங்க, பத்து போடுங்க அவங்களுக்கு. அதே மாதிரி நல்லா பக்கத்துலயே இருந்து பாத்துக்கோங்க. நல்லா ஃபுட்டு வந்து கொடுங்க அவங்களுக்கு. கஞ்சி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஈஸியா டைஜஷன் ஆகிற மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து கொடுங்க. ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு அது செட்டில் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு மருந்து வந்து நல்ல ஒரு டாக்டரா வந்து பார்த்து வந்து நீங்க கொடுங்க. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் ஜிஹெச்ல கொடுக்கக்கூடிய மெடிசன் எல்லாமே எல்லாரும் சொல்றது என்னன்னா, ஜிஹெச்ல போனா கேட்காது, அது வந்து நாங்க பார்த்துட்டோம், ஒரு மூணு நாலு நாள் ஆகும் அப்படின்னு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க டோஸ் வந்து கம்மியா தான் கொடுப்பாங்க. ஹெவி டோஸ் நம்மளுக்கு எப்பவுமே எடுத்த உடனே கொடுக்க கூடாது, அது வந்து அஃபெக்ட் பண்ணும். நம்ம அந்த மருந்தை நம்ம எடுத்த உடனே உடனே போய் பாடியில நம்மளுக்கு வந்து ரியாக்ஷன் கொடுக்குது, அது சட்டில் ஆகுதுன்னா அது எந்த அளவுக்கு அந்த ஃபோர்ஸ் இருக்கும். ஸோ ஜிஹெச்ல கொடுக்கக்கூடியது எல்லாமே கவர்மெண்ட்னால நிர்ணயிக்கப்பட்ட ஒரு அளவுல தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமா தான் படிநிலையா தான் அது வந்து சரியாகும். So first of all G H வந்து அப்ரோச் வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்துட்டு வெளியில பார்த்தாலுமே டோஸ் வந்து கம்மியா இருக்கிற மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ லாஸ்டா வந்து நாங்களுமே சொல்லியிருந்தோம், இப்போ இந்த வைரல் ஃபீவர்னுடைய அஃபெக்ட் வந்து எனக்கும் எழிலுக்கும் வந்து இருந்தது அப்படின்னு. ஸோ ரெண்டு பேருக்குமே பாடியினுடைய டெம்பரேச்சர் வந்து வேற லெவல்ல போயிடுச்சு, ப்ரெஷர் லோ ஆயிடுச்சு, எல்லா விஷயங்களுமே இருந்தது. ஸோ உடனடியா நம்ம அந்த டோஸ் கொடுத்து நம்மள அந்த ப பழைய நிலைமைக்கு நம்ம வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மெடிசன்ஸ் எடுத்தோம். இன்ஜெக்ஷன் வந்து மூணு நாலு இன்ஜெக்ஷன் ஹெவியில வந்து நம்ம எடுத்துட்டோம். அதனுடைய இம்பாக்ட் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வாயில ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளேயும் சரி வாயிலையும் சரி ஃபுல்லா வந்து புண்ணு வந்து ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம நிறைய மருந்துகள் வந்து நம்ம குடிச்சிட்டே இருந்ததுனால. ஸோ இந்த ஒரு அஃபெக்ட் வந்து அதுல கண்டிப்பா ஆகும். இன்னுமே எங்களுக்கு வந்து கியூர் ஆகல, எனக்கும் சரி எழிலுக்குமே சரி. ஸோ இந்த மாதிரி நம்ம மெடிசன்ஸ் எடுக்கும்போது சைடு எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு நிறைய இருக்கும். எவ்வளோ மருந்து எவ்வளோ எம்ஜிஸ் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியாது. பட் குழந்தைங்களுக்கு நீங்க பாக்குறீங்க அப்படின்னா டாக்டர் கிட்ட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுக்கோங்க. சாப்பாட்டுக்கு முன்னாடியா பின்னாடியா, எவ்வளோ எம்ஜி கொடுக்கணும், எவ்வளோ நாள் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கோங்க. ஒரு த்ரீ டேஸ் வந்து எடுங்க அந்த மருந்து. அது சரியாகல அப்படிங்கிற பட்சத்துல வந்து நீங்க மறுபடியும் வேற கன்சல்ட் பண்ணுங்க, இல்ல அப்படின்னா அதை நிறுத்திடுங்க. சில மருந்துகள் வந்து ஒரு ஒன் வீக் தொடர்ந்து எடுத்தாதான் இருக்கும். அது எல்லாமே டாக்டர் கிட்ட கண்டிப்பா கிளாரிஃபை வந்து நீங்க பண்ணிக்கோங்க. குழந்தைங்க விஷயத்துல வந்துட்டு தயவு செய்து ஆஹ் அவங்களுக்கு அக்கறை இருக்கோ இல்லையோ, பேரண்டா நம்மளுக்கு வந்து நிறைய அக்கறை இருக்கு, கொஞ்சம் கேர் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. நம்ம நிறைய விஷயங்கள்ல கூகுள்ல வந்து சர்ச் பண்ணிட்டே இருக்கோம். பேசிக்கான சில விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தைக்கு எவ்வளோ எம்எல் கொடுக்கணும், இப்போ தூரிகாவோட age one year one and half இயர்க்கு வந்து நம்ம எவ்வளோ எம்எல் கொடுக்கணும், எழிலுக்கு வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் என்ன எம்எல் கொடுக்கணுங்கிறத பேசிக்காக வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஏஜ் வைஸ் வந்து உங்களுக்கு சார்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எவ்வளோ எம்எல் கொடுக்கலாம் அப்படிங்கிறது அதை வந்து பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சடனாக ஒரு ஃபீவர் வந்துருச்சு, நீங்கள் உடனே பேராசிட்டமால் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூடி கொடுக்கலாம், ஒன்றரை மூடி கொடுக்கலாம் அப்படிங்கிறத விட மைல்டான எம்எல் தெரிஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நைட் டைம் ஏதாவது ஒன்றுனா கூட நம்ம அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு வந்து நீங்க போகலாம். எதையுமே ஓவர் அட்வான்டேஜா எடுத்து நீங்களே எல்லாத்தையுமே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்னு பண்ணிடாதீங்க.
அண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய டாக்டர்ஸை ஃபுல்லாவே அவங்களே பார்த்துப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையிலேயே வந்து கொடுத்துறாதீங்க. குழந்தைங்களை ரொம்ப ரொம்ப சேஃபா வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மெடிசன் பாட்டில் இருக்கிற விஷயங்களை எல்லாம் குழந்தைங்களுடைய கைக்கு எட்டுற மாதிரியோ அவங்க ஓப்பன் பண்ற மாதிரியோ வந்து வச்சுக்காதீங்க. கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்ல வந்து வச்சுக்கோங்க. அண்ட் ரொம்ப நாளைக்கு இந்த பேராசிட்டமல் இந்த ஃபீவருக்கெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடியது வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு ஒன் வீக் மட்டும் யூஸ் பண்ணுங்க. அது ரொம்ப நாளைக்கு வச்சிருந்து நெக்ஸ்ட் மந்த் அடுத்த மந்த் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு போகாதீங்க. ஒன்ஸ் நீங்க ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே அந்த டேட்ல இருந்து தான் உங்களுக்கு எக்ஸ்பைரி. இந்த எக்ஸ்பைரி டேட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சீல் ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தாறு வரைக்கும் ஒன் இயர்க்கு எக்ஸ்பைரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சீல் நான் ஓப்பன் பண்ணாத வரைக்கும் தான் இந்த எக்ஸ்பைரி. ஆனா இதை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஒன் வீக் அவ்வளவுதான். இது வந்து பக்கத்துல எங்களுக்கு ஒரு நர்ஸ் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். ஸோ இதை வந்து மருந்து வந்து இப்போ நம்மளுக்கு ஃபீவர் இருக்கு குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு கால் பாட்டில் தீர்ந்துருச்சு, இன்னும் முக்கால் பாட்டில் இருக்கு, ஏன் இதை வேஸ்ட் பண்ணணும்னு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வச்சிருந்து நம்ம வந்து கொடுக்கவே கூடாது. ஏன்னா காத்துல இதனுடைய ரியாக்ஷன்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் நம்மளுக்கு வந்து அது அலர்ஜியை கொண்டு வரும். ரொம்ப ரேர் அது. பட் நீங்க வந்து அது சேஃபா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த சீல் உடைக்காம இருக்கிற வரைக்கும் ஒன் இயர் நீங்க யூஸ் பண்ணுங்க. அந்த எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் யூஸ் பண்ணுங்க. சீல் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் வீக் மட்டும் தான் நீங்க அதை வச்சிருக்கணும். அதுக்கு மேல இருந்தாலுமே வந்து கீழே வந்து போட்டுருங்க. இந்த ஒன் மந்த் த்ரீ மந்த் வச்சிருந்து யூஸ் பண்ற விஷயங்கள் எல்லாமே வேண்டாம். நீங்க வாங்கக்கூடியது பிராண்டை வந்து செக் பண்ணுங்க. என்ன மருந்து வாங்கினாலுமே பிராண்ட் வந்து செக் பண்ணுங்க. எவ்வளோ எம்ஜிசி, எவ்வளோ எம்எல் நம்ம கொடுக்கணும், எவ்வளோ ஏஜ் கொடுக்கணும், ஸோ எப்பெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து கிளாரிஃபை வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் இதுல நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. இப்போ இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா காய்ச்சலுக்காக கொடுக்கக்கூடியதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி இது கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி டோஸ் வந்து இருக்கக்கூடியது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி எம்எல். ஓகே, இது one twenty five one twenty five M G. இப்போ இரு இது வந்து காய்ச்சல் மருந்து தான். ஆனா மூணுமே மூணு டோஸ்ல இருக்கு. கவர்மெண்டோடது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு, இது வந்து டூ ஃபிஃப்டி இருக்கு பிரைவேட்ல வாங்கினது. இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி எம்ஜி இருக்கு. ஸோ இது மூணுமே வேரியேஷன் வந்து ஆகும். இப்போ இதுல வந்து நம்ம ஒரு மூணு எம்எல் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த டூ ஃபிஃப்டிலையும் வந்துட்டு எம்ஜிலையும் வந்துட்டு நம்ம டூ எம்எல் வந்து நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா ஹெவி டோஸ். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கம்மியாக தான் கொடுக்கணும். நீங்க இதுல கன்ஃபியூஷன் வந்து ஆயிராதீங்க. இதை வந்து பா செக் பண்ணுங்க, எக்ஸ்பைரி வந்து செக் பண்ணுங்க. ஸோ எங்க பிராண்ட் வந்து எங்க இதா இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு வாங்குங்க. நீங்க நெக்ஸ்ட் ஒன் வீக் கழிச்சு திருப்பி போறீங்க, திருப்பி இருமலுக்கு வேற மருந்து எழுதி கொடுக்குறாங்கன்னா இதை ஏன் ஸ்டாப் பண்ணாங்க, அதை ஏன் கொடுக்குறாங்கிறதையும் ஃபுல் டீட்டெயிலா வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ குழந்தைங்கள ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூரா வந்து பாத்துக்கோங்க.